அட பாவிகளா, ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்து கடைசி பால்ல போய் மேட்சை வந்து தோத்துட்டீங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு ராஜஸ்தானோட நிலைமை வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு ராஜஸ்தானுக்கு வந்து கடைசி ரெண்டு ஓவர்ல இருபது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல நம்ம என்ன நினைச்சோம்னா ஈஸியா இதை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க பத்தொன்பதாவது ஓவர் வந்து பவுலிங் போட கமின்ஸ் வந்தாரு. வந்த மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் பால்ல வந்து துருவ் ஜுரலை வந்து தூக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாம அடுத்து தொடர்ந்து வந்து மூணு பால் டாட் பாலா வந்து போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து போவல் சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. கடைசி ஓவர்ல வந்து என்ன நிலைமை வந்துருந்துச்சுன்னா பதிமூணு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருந்துச்சுங்க. அப்பதாங்க புவனேஷ்குமார் வந்து பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல வந்து சிங்கிள் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டபுள் ரன் ஓடினாங்க. அப்புறம் ஒரு ஃபோரு ஒரு ரெண்டு ரன் ஓடி எப்படியோ ராஜஸ்தான் வந்து ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்ப கடைசி பால்ல வந்து ராஜஸ்தானுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா ரெண்டு ரன் எடுத்தா வின்னு, ஒரு ரன் எடுத்தா மேட்ச் டை அப்படின்ற நிலைமை வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா இவ்வளவு ரன் எடுத்தாங்க, கண்டிப்பா ராஜஸ்தான் வந்து ரெண்டு ரன் ஓடி இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்படி இல்லாட்டி வந்து இந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் தான் வந்து போகும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது புவனேஷ்குமார் என்ன பண்ணாருன்னா ஒரு நல்ல பாலை தாங்க வந்து போட்டாரு, ஃபுல் டாஸ் பாலை தான் வந்து போட்டாரு. அதை பொறுமையா வந்து போவல் வந்து அடிச்சிருக்கலாம். ஆனா அதை போய் வந்து பெரிய சாட்டை ஆட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்பிடபிள்யூ முறையில வந்து போவல் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து ஒரு ரன் ஒரே ஒரு ரன் வித்தியாசத்துல வந்து தோத்து போயிட்டாங்க. ஆனா உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தானுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே இன்னைக்கு ஆப்பு வச்சது வந்து புவனேஸ்வர் குமார் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்லயே வந்து விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இன்னைக்கு ஜெய்ஸ்வாலும் பட்லரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். புவனேஸ்வர் குமார் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாருங்க. வந்த மனுஷன் பட்லரை வந்து டக் அவுட் பண்ணிட்டாரு. சரி இவரை தான் டக் அவுட் பண்ணாரு, சஞ்சு சாம்சன் நின்னு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாருன்னு பார்த்தா அவரையும் டக் அவுட் பண்ணிட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் சும்மா சொல்லக்கூடாது, எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரியான் பராகும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன தோணுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்மளோட தமிழக வீரர் நட்ராஜன் வந்து ரொம்ப சூப்பரா ஜெய்ஸ்வாலை வந்து போல்டு பண்ணிட்டாருங்க. சரி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரியான் பராக் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் கமின்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹெட்மேர் அவர் இவருன்னு சொல்லிட்டு யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. ஸோ அடிக்கடி அப்படியே விக்கெட் போனனாலதான் ராஜஸ்தானுக்கு வந்து கடைசியில இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட்டை காப்பாத்தி ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் வந்து இப்படி கடைசி வரைக்கும் கொண்டு வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். உண்மையிலே இந்த மேட்சை வந்து ஜெயிச்சனால இப்ப எஸ்ஆர்எச் வந்து பயங்கர ஹாப்பியா வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சனால வந்து அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமா வந்து மாறி இருக்கு. இதை பத்தி நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.